கவர்னர் உளுந்தூர்பேட்டைக்கு முதல்ல அப்பதான் வராரு, ஃபர்ஸ்ட் டைம். கல்யாணம் நடந்ததையோ கவர்னர் வந்ததையோ செய்தியா போடலை. கல்யாணத்துல மொய் பணம் வச்சிருந்த பேக் திருடு போச்சு, அதை ரெண்டாவது பக்கத்துல போடுறாங்க. ரெண்டாவது பக்கத்துல நேற்று ஒரு அதிகாரி போய் பார்க்குறேன், தம்பி ஒருத்தனுக்கு லோன் விஷயமா. அப்ப என்னை அறிமுகப்படுத்தினவர் ரிட்டையர்டு ஐஏஎஸ் சொன்னார், இந்த மாதிரி இப்போ கூட கல்யாணம் கூட நடந்தது. ஆமா, அவங்க வீட்டில் திருடு போச்சுன்னா அந்த அம்மா கேட்குறாங்க. கல்யாணம் நடந்தது அவங்களுக்கு தெரியல, ஆனால் திருடு போனது அவங்களுக்கு தெரிஞ்சது. ஏன்னா ரெண்டாவது பக்கத்தை நியூஸ் போட்டிருக்காங்க. நான் ஃபோன் பண்ணி அந்த பையனை கேட்டேன், ஏன்டா நியூஸ் வெயிட்டேஜ்னு ஒன்று இருக்குல்ல, உளுந்தூர்பேட்டைக்கு கவர்னர் வந்தார், அதை நீ நியூஸாக போடணும்ல, அதை போடலை. ஆனால் எங்கள் வீட்டில் திருடு போனதில் உனக்கு என்னடா தம்பி அவ்வளோ சந்தோஷம். இடதுசாரி, திராவிடம், இந்த மாதிரியான பத்திரிகையாளர்கள் எல்லாமே வெளிநாட்டு சித்தாந்தவாதிகள், அந்நிய நாட்டு சித்தாந்தங்களை சேர்ந்தவர்கள். இதை அவங்க ஒத்துக்கிட்டு தான் ஆகணும். ஏன்னா திராவிடம் வெளிநாட்டு சித்தாந்தம், தமிழ் இது கம்யூனிசம் வெளிநாட்டு சித்தாந்தம், இந்திரா காங்கிரஸ் சொல்லவே தேவையில்லை, நடத்துறதே வெளிநாட்டுக்காரங்க தான். அதனால இவர்கள் எல்லாமே அந்நிய நாட்டு சித்தாந்தவாதிகள். இப்போ விஷயம் என்ன அப்படின்னு சொன்னா, நீங்கள் எந்த சித்தாந்தம் சார்ந்தவராக வேண்டுமானாலும் இருக்கலாம், ஆனால் ஊடகத்தில் செய்தியை போடும்பொழுது நடுநிலைமையாக போட வேண்டும். 68,000 கோடி கடன் தள்ளுபடி அப்படின்னு சொல்லி நியூஸ், ஒரு மிக முக்கியமான நாள் இது, 68,000 கோடி கடன் தள்ளுபடின்னு சொல்லி போடுது. எனக்கு தெரிஞ்சு முதல் பக்கத்தில் போட்டிருந்ததுன்னு நினைக்கிறேன். முதல் என்னோட நினைவு சரியா இருந்தால் முதல் அல்லது இரண்டாவது பக்கத்தில் போட்டிருந்தது. ஆனால் அது கடன் தள்ளுபடி கிடையாது, ரைட் ஆஃப். அதாவது 3 மாதம் நம்ம இப்போ நாமளே ஒரு டியூ கட்டுறோம், 3 மாதம் கட்டலைன்னா NPM சொல்லுவாங்க, சர்ஃபேசி ப்ரொசீடிங்ஸ் நமக்கு வரும். அந்த கடனை சாதாரண முறையில் வாங்க முடியாது, சர்ஃபேஸில் வாங்கணுன்றது தான் ரைட் ஆஃப். 68,000 கோடி ரைட் ஆஃப்ல இருக்கு, அதாவது சர்ஃபேசி ப்ரொசீடிங்ஸ்ல வாங்க போற கடன். ஆனா அதை வேவ் ஆஃப்ல கடன் தள்ளுபடி என்று இந்த ஊடகங்கள் போட்டது. அதற்கு பிறகு மத்திய நீதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவர்கள் அதற்கு விளக்கம் கொடுக்குறாங்க. அட பாவிகளா, ரைட் ஆஃபுக்கும் வேவ் ஆஃபுக்குமாடா வித்தியாசம் தெரியாது உங்களுக்கு, அந்த அளவுக்கு நீங்க வந்து அறிவு குறைபாடோட இருக்கீங்க அப்படின்னு சொல்லி அவங்க வந்து ஒரு விளக்கம் கொடுக்குறாங்க. நான் சொல்ற அந்த நாளிதழ் கடன் தள்ளுபடிங்கிற பொய் செய்தியை முதல் பக்கத்தில் வெளியிட்டது. நிர்மலா சீதாராமன் அவர்கள் கொடுத்த அந்த விளக்கம் இருக்கு பாருங்க, அதை 5வது பக்கத்தில் வெளியிட்டது. இதுதான் நெரேட்டிவ்னு நம்ம சொல்றோம். நீங்க செய்திகளை கொடுங்க, நியூஸை கொடுங்க, நெரேட்டிவை உங்களோட நெரேட்டிவை எங்க மேல திணிக்காதீங்க. மழை வெள்ளத்தில் சென்னை மக்கள் மகிழ்ச்சி, தண்ணி தேங்கி இருக்கும்போது குதித்து, இந்த டி நகர்ல இந்த துரைசாமி சபையில இளைஞர்கள் குதித்து சந்தோஷமாக இருந்தார்கள். இது மாதிரி போடாதீங்க அப்படின்னு சொல்றோம். இப்போ மெட்ராஸில் இப்போ சிஎம் வந்து ஸ்பெயின் போயிட்டார்.
சிஎம் வந்து ஸ்பெயின் போயிட்டாரு. நான் எங்கள் சொந்த ஊர் உளுந்தூர்பேட்டைக்கு போக முடியுமான்னு தெரில. மெட்ராஸில் இருக்க பல பேருக்கு என்ன கவலைன்னா, இப்போ நம்ம கார் இருக்கு, நம்ம போயிடுறோம். பஸ்ஸில் போகிறவங்களாம் என்னென்னா, மெட்ராஸை விட்டு உளுந்தூர்பேட்டை, கள்ளக்குறிச்சி, கோயம்புத்தூர், கன்னியாகுமரி போகிறவங்களோட நிலைமெல்லாம் மோசத்துலேயும் மோசம் இந்த கிளாப்பாக்கம் பேருந்து நிலையத்தில். ஆமாம், அப்போ அந்த அளவிற்கு இந்த பிரச்சனைகள் கூட வெளியில தெரியாமல் இருந்து கொண்டிருக்கிறது. நம்முடைய ஆதங்கம் என்ன அப்படின்னு சொன்னா, இந்திய பத்திரிகை துறையுடைய முதல் கார்ட்டூனிஸ்ட் மகாகவி பாரதி அவர்கள், பத்திரிகையாளர், கவிஞர் அப்படிங்கிறத தாண்டி பத்திரிகையாளர். அர்த்தநாரிச வர்மான ஒரு பத்திரிகையாளர் இருந்தார், சுதந்திர போராட்ட தியாகி. அவர் நடத்திய பத்திரிகை 1931 பிரஸ் எமர்ஜென்சி ஆக்ட் கொண்டு வரப்பட்டு தடை செய்யப்பட்டது. தமிழகத்தில் பிரஸ் எமர்ஜென்சி ஆக்ட் கொண்டு வரப்பட்டு தடை செய்யப்பட்ட ஒரே பத்திரிகை அர்த்தநாரிச வர்மா, சேலம் அர்த்தநாரிச வர்மா ஐயா நடத்தின பத்திரிகை. நாங்க கேட்கிற கேள்வி, தமிழ் பத்திரிகை துறையினுடைய வரலாறு வீரியம் மிகப்பெரியது. வெள்ளைக்காரனுக்கு எதிராக பேசினது தமிழக பத்திரிகை துறை. இந்த கொள்ளைக்காரர்களுக்கு எதிராக நீங்க பேசுவதற்கு தொடை நடுங்கி கொண்டிருக்கிறீங்க அப்படிங்கிறது நம்முடைய கேள்வி. ஒன்றும் இல்லை, உளுந்தூர்பேட்டில் ஒரு பையன், சின்ன வயசுலேருந்து நான் பார்த்து வளர்ந்த பையன், அண்ணா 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 அண்ணான்னு சுற்றிக்கிட்டே இருப்பான். இப்போ ஒரு நாளிதழில் ரிப்போர்ட்டராக இருக்கான். ஒரு பெரிய நாளிதழில் ரிப்போர்ட்டராக இருக்கான். எங்கள் வீட்டில் கல்யாணம் நடந்தது. கவர்னர் அண்ணாமலை அவர்கள் எல்லாம் வந்தாங்க. கவர்னர் உளுந்தூர்பேட்டைக்கு முதல்ல அப்போ தான் வரார், ஃபர்ஸ்ட் டைம். கல்யாணம் நடந்ததையோ கவர்னர் வந்ததையோ செய்தியாக போடலை. கல்யாணத்தில் மொய் பணம் வச்சிருந்த பேக்கை திருடி போச்சு. அதை ரெண்டாவது பக்கத்தில் போடுறாங்க. ரெண்டாவது பக்கத்தில். நேற்று ஒரு அதிகாரி போய் பார்க்குறேன், தம்பி ஒருத்தனுக்கு லோன் விஷயமா. அப்போ என்னை அறிமுகப்படுத்தினவர் ரிட்டையர்டு ஐஏஎஸ் சொன்னார், இந்த மாதிரி இப்போ கூட கல்யாணம் கூட நடந்தது. ஆமாம், அவங்க வீட்டில் திருடு போச்சுன்னா அந்த அம்மா கேட்குறாங்க. கல்யாணம் நடந்தது அவங்களுக்கு தெரியல, ஆனால் திருடு போனது அவங்களுக்கு தெரிஞ்சது. ஏன்னா ரெண்டாவது பக்கத்தை நியூஸ் போட்டிருக்காங்க. நான் ஃபோன் பண்ணி அந்த பையனை கேட்டேன், ஏன்டா நியூஸ் வெயிட்டேஜ்னு ஒன்று இருக்குல்ல, உளுந்தூர்பேட்டைக்கு கவர்னர் வந்தார், அதை நீ நியூஸாக போடணும்ல, அதை போடலை. ஆனால் அவங்க வீட்டில் திருடு போனதில் உனக்கு என்னடா தம்பி அவ்வளோ சந்தோஷம்? நான் வளர்த்த பையன், நான் தூக்கி வளர்த்த பையன் அவன். அதாவது என்னென்னா, பத்திரிகை என்பது எப்படி ஒருதலை பட்சமாக இந்திய தத்துவம் சார்ந்தவர்கள் மீது எவ்வளவு வன்மம் இருந்தாலும் இப்படி ஒரு செய்தி வரும் வச்சு பாருங்க.
ஒரு வெடி விபத்து நடக்குது சங்கராபுரத்தில். அந்த வெடி மருந்து அந்த பட்டாசு கடையோட ஓனர் பிஜேபிக்காரன் தெரிஞ்ச உடனே அடுத்த நாள் கவரேஜ் அதிகமாக கொடுக்குறாங்க. புரியுதுங்களா? இப்படி போயிட்டு இருக்குது, இப்படி போயிட்டு இருக்குது. நான் மாநில செயலாளர், என்ன போடும்போது பார்த்தீங்கன்னா ஒரு பத்திரிகையில் அரசியல் விமர்சகர்னு போட்டிருந்த அரசியல் விமர்சகர், யூடியூபர், இந்த மாதிரி வார்த்தையெல்லாம் எனக்கு வந்து பொருந்தவே பொருந்தாது. நான் என்றைக்குமே ஒரே சித்தாந்தம் சார்ந்தவன். நான் தான் சொல்லுவேன், பாஜகன்னு போடுங்க, அதான் அஸ்வத்தாமனுடைய அடையாளம், வேற எந்த அடையாளத்தையும் நான் விரும்பலை. ஆனால் என்னெல்லாம் போடும்போது அப்படிலாம் போடுறது. யாராவது ஒருத்தர் ஏதாவது ஒரு பிரிவில் எதையாவது ஒரு பொறுப்பில் இருந்திருப்பார், இருக்க மாட்டார், இருந்திருப்பார். எதையாவது கேஸ் மாட்டினாருன்னு வைங்களேன், அவர் தான் பாஜகவுடைய பெரிய பிரமுகர். பாஜக பிரமுகர் கைது, பார்த்துருங்களா? ஏதாவது ஒரு கேஸ்ல மாட்டிட்டா கைது. இப்போ ஒன்றும் இல்லை, பண்ருட்டியில் பேனரு அண்ணாமலை அவர்கள் எண்மண் எண் மக்கள் யாத்திரை வர்றதுக்காக பேனர் வைக்கிறோம். காவல்துறை அனுமதி வாங்கிட்ட பேனரை இந்த கடைக்காரரை எடுக்கிறார். அப்ப என்னன்னா மண்டல் தலைவர் ஃபோன் பண்ணி பேசுறாரு, அதை நியூஸா போடுறாங்க. இவர் போட்டோவை போட்டு அவர் போட்டோவை போட்டு அவர் எனக்கு ஃபோன் பண்ண என்ன இந்த மாதிரி ஆகி போச்சுண்ணா, ரொம்ப சந்தோஷம் வாழ்த்துக்கள் அப்படின்னு. ரொம்ப சந்தோஷம் வாழ்த்துக்கள். இதை பற்றிலாம் ஒன்றும் கவலைப்படாதீங்க. ஊடகங்கள் என்ன வேணா போடட்டும். ஊடகங்களிடம் நாம எதிர்பார்ப்பது நடுநிலைமை. இப்போ ஆளுகிற திமுக மாதிரி, ஸ்டாலின் மாதிரி, உதயநிதி மாதிரி எங்க பக்கம் வாங்கன்னு நாங்கள் வளைக்கிறோம்னு நாங்கள் நினைக்கவே இல்லை. இந்த பத்திரிகை துறையினுடைய வீரியம் என்பது மிக நீண்ட வரலாறு கொண்டது. அதனால நீங்க நடுநிலைமையா இருங்கன்னு தான் நாங்கள் சொல்றோம். இப்போ ஒன்றும் இல்லை, நம்பிஜி பேசும்போது சொன்னாரு, ஞானி எழுதின கட்டுரை, அந்த கட்டுரை படிச்ச நானும் ஞாபகம் இருக்கு. காஷ்மீர் இந்த தேசத்தில் இருப்பதனால இந்திய தேசத்திற்கு செலவு அதிகமாகுதுன்னு எழுதியிருந்தார் அந்த கட்டுரையில. இவங்க அவர் சொன்ன அதே பத்திரிகையில அதே டைம், மேபி டைம் வேறையா இருக்கலாம், தாவூத் இருக்காங்கல்ல, மும்பை தொடர் குண்டுவெடிப்பு, இப்ப பாகிஸ்தான்ல இருந்தவரை போட்டு தள்ளிட்டாங்க. நரேந்திர மோடி அவர்கள் இந்த உலகத்திற்கு ஒரு செய்தியை சொல்றார், இந்தியாவுக்கு எதிராக நீ ஒரு தப்பு பண்ணிட்டு இந்த உலகத்துல எந்த மூலையிலும் நீ உயிரோடு இருக்க முடியாது. காலிஸ்தான் தீவிரவாதிகள் டொப்பு டொப்பு டொப்புன்னு கனடாவில் சுட்டுக் கொல்லப்படுறாங்க. கன்னட அதிபர் என்ன சொல்றார், இதற்கெல்லாம் காரணம் நரேந்திர மோடி அவர்கள் தான், பாரத தேசம் தான் அப்படின்றார். ஆதாரம் கொடுன்னு சொல்லி இந்தியன் கவர்மெண்ட் கேட்குது, சொல்றதெல்லாம் ஆதாரம் கொடுன்னு. அது ஆக்சுவலாக அந்த கன்னட அதிபருக்கு ஷாக் இல்லை. 5 eyes in country, English speaking country, Australia, London, இவங்கெல்லாம் இவங்க யாருமே நரேந்திர மோடி அவர்களுக்கு எதிராக நாங்கள் யாரும் பேச மாட்டோம் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க.
நியாயமாக உலக அரசியலை கவனிக்கிற பத்திரிகையாளர்கள் இதை பற்றிலாம் இங்கே ஆர்டிக்கல் எழுதணுமா இல்லையா? யோசிச்சு பாருங்க. ஒன்றும் இல்லை, நான் வந்து உலக தமிழ் மாநாட்டில் உரையாற்றுறதற்காக மொரிஷியஸ் போயிருந்தேன். அந்த யூனிவர்சிட்டி ஆஃப் மொரிஷியஸ், அங்கேருந்து வெளில வர மெட்ரோ ட்ராக் இருக்குது, மெட்ரோ தண்டவாளம் இருக்குது, மீன்ஸ் அந்த மெட்ரோ ஸ்டேஷன் இருக்குது. என்ன பேர் வச்சுருக்காங்கன்னா மகாத்மா காந்தி மெட்ரோ ஸ்டேஷன் வச்சுருக்காங்க. எனக்கு ஒரே ஆச்சரியோட மொரிஷியஸில் வந்து மகாத்மா காந்தி மெட்ரோ ஸ்டேஷன் வச்சுருக்காங்களே அப்படின்னு சொல்லி பார்த்தா, அங்கே இருக்கிற அந்த ஒட்டுமொத்த மெட்ரோவும் பாரத தேசம் நரேந்திர மோடி அவர்கள் கொடுத்த காசுல போடப்பட்ட மெட்ரோ மொரிஷியஸ்ல. சரி, இங்கே வந்து ஏன் இந்த செலவை அவர் பண்ணணும் அப்படின்னு பார்த்தா, அதற்கு பதிலாக அக்காலிக்கான ஒரு தீவை விலைக்கு வாங்கி அந்த பாரத தேசத்தினுடைய கப்பற்படை நிறுத்தி வச்சிருக்கார் நரேந்திர மோடி அவர்கள். இப்போ நம்ம பார்த்தோம், லட்சத்தீவுல போய் ஒரு போட்டோ ஒரு வீடியோ மொத்தமாக ஷிஃப்ட் ஆகி போச்சு. மால்தீவ்ஸ்ன்ற ஒரு நாடு, ஒரு அந்த டூரிசம் மொத்தமாக காலி. அது நீங்கள் ஏதோ சாதாரணமான விஷயம் நினச்சக்கூடாது. அதுக்குள்ள இன்னொரு விஷயமும் இருக்குது. லட்சத்தீவுக்குள்ள நிறைய பிரச்சனை இருந்தது, அதுவும் அவர் சரி பண்ணிட்டார். இப்போ ஒரு கல்ல ரெண்டு மாங்காய் அடிச்சிருக்காரு. அது நீங்கள் அப்புறமா தனியாக கேளுங்க, நான் என்னன்னு சொல்கிறேன். இப்போ இந்திய பெருங்கடல் என்பது சீனாவினுடைய கட்டுப்பாட்டில் இல்லை, இந்திய பெரும் தேசத்தினுடைய கட்டுப்பாட்டில் இருக்கிறது. இது வரலாறு இதுவரை காணாத உண்மை. இதை இங்க இருக்கிற ஒரு பத்திரிகையாளர்களும் யோசிக்கல, சிந்திக்கல, எழுதலைன்னு சொன்னா அது தமிழ் மக்களுக்கு, உங்களை நம்புகிற தமிழ் மக்களுக்கு நீங்கள் செய்கிற துரோகம். இதை மட்டும் சொல்லி முடிச்சுக்கிறேன். ஒன்றும் இல்லை, செந்தில்னு ஒருத்தர், செந்தில்னு சொன்னால் உங்களுக்கு ஞாபகம் வராது, சீப்பு செந்தில்னு சொன்னால் உங்களுக்கு டக்குன்னு ஞாபகம் வந்துடும். அவர்கிட்ட நான் ஒரு இன்டர்வியூ போனேன். 1939 ராஜாஜி அவர்களால் ஆலய நுழைவு சட்டம் கொண்டு வரப்பட்டது அப்படின்னு. I can challenge you, I can challenge you அப்படின்னு சொன்னார். நான் என்ன சொன்னேன், முன்னாடி மாதிரிலாம் கிடையாதுங்க, எல்லாருக்கையிலையும் செல்ஃபோன் இருக்குது, நான் சொல்கிற டேட்டாவை பார்த்துருவாங்க. அதுக்கப்புறம் சமூக வலைதளங்களில் நான் சொன்ன விஷயத்துக்கு எனக்கு பெருவாரியான ஒரு சப்போர்ட் வந்தது. ஆக்சுவலாக அன்னைக்கு தான் முத முதல்ல அண்ணாமலை அவர்கள் என்கிட்ட பேசுகிறார். அப்போ ஒரு மாநில துணைத் தலைவர், அவர் வந்த புதுசு, காலையில் பார்த்தா 5 மிஸ்டு கால். யார் 5 தடவை கூப்பிட்டுருக்காங்க அப்படின்னா 100ன்னு முடிஞ்சது நம்பர். எடுத்து பார்த்தா, பிரதர் நான் அண்ணாமலை பேசுகிறேன் அப்படின்னாரு. அப்போ மாநில துணைத் தலைவர் அவர் பாராட்டு பாராட்டு பாராட்டுன்னு பாராட்டி தள்ளார். இப்படிதான் ஊடகங்களை ஹேண்டில் பண்ணணும், அடித்து துவம்சம் பண்ணிட்டீங்க, உங்களை ரொம்ப எனக்கு பிடிச்சி போச்சு, நிறைய விஷயம் சொன்னார். அப்போ இப்போ இங்கே நைட்டு 11:45 2 வாரத்துக்கு முன்னாடி ஃபோன் பண்ணார். இந்த ஐபிசியில் இப்போ ஒரு இதில் பேசுனதுக்கு நைட்டு 11:45 யாத்திரை முடிச்சுட்டு வந்து மனுஷன் ஃபோன் பண்ணி பாராட்டுறாரு.
உண்மை. அதில் என்ன நான் சொல்ல வேண்டிய விஷயம் அப்படின்னு சொன்னால், அந்த செந்தில் அவர்கள் அந்த சேனல்ல இருந்து வெளியேற்றப்பட்ட போது வாயிலையும் வயிற்றுல வச்சு அழுதார். ஞாபகம் இருக்கா? நான் வந்து குரலற்றவர்களின் குரல். நம்ம சொன்ன அலிகேஷன் என்னன்னா, நீங்க திமுகவுடைய பத்திரிகையாளர், உங்களுடைய முகம் ஒரு பக்கம் பார்த்தா சிவப்பா இருக்கு, ஒரு பக்கம் பார்த்தா கருப்பா இருக்கு அப்படின்றது நம்ம சொன்ன குற்றச்சாட்டு. ஆனா அவர் அப்ப என்ன சொன்னார் அப்படின்னா, நான் வந்து குரலற்றவர்களின் குரல், நான் வந்து நேர்மையானவர், நான் நடுநிலைமையான ஆளு, நான் ஒரு காய்கறி கடைக்காரன் போனால் அந்த காய்கறி கடைக்காரன் நடுநிலைமையான ஆளுன்னு சொன்னான், எல்லா கற்பனை தானே எச்சு விட வேண்டியதான் சொன்னார். இன்னைக்கு பார்க்குறேன், ஒரு இளைஞருடைய மாநாடு நடந்தது சேலத்தில், உங்க யாருக்கும் தெரில. காவால காவாலான்னு பாட்டு போட்டாங்க. இப்போ தெரிஞ்சிச்சு உங்களுக்கு. ரா ரா ரான்னு பாட்டு போட்டுட்டு டான்ஸ் பண்ணாங்க. அந்த ரா ரா நிகழ்ச்சிக்கு யார் காம்பேரிங் போடுறாங்கன்னு பார்த்தா இவரு. யார்? இவர் செந்தில். அப்போ நடுநிலைமைன்னு நீங்கள் என்னை ஏமாத்துனீங்க தானே. ஒரு இன்டர்வியூ பார்க்கும்போது பிஜேபிக்காரன் தான் என் கூட கனெக்ட் ஆவான், நியூட்ரலாக இருக்கவன் கேள்வி கேட்குறவனோட கனெக்ட் ஆவான். அவனுடைய கனெக்ட் ஆகிறால உன்னை நம்பி அவனுக்கு நீ தார்மீகமா நேர்மையா இருக்கணும். அதுதான் தர்மம், அதுதான் ஊடக தர்மம். அந்த தர்மத்தை மாற்றி விடாதீர்கள். இன்னைக்கு உங்களுக்கு கிடைக்கிற சின்ன சின்ன பெனிஃபிட்டுக்காக நீங்க பண்ணிடலாம். இந்த நீண்ட பத்திரிகை துறையினுடைய வரலாறு அசிங்கப்பட்டு போயிடும். இது வந்து வழக்கறிஞர்கள் இருந்தா அவங்க இன்னொரு விஷயம். இந்த நேசப்பிரபு விஷயத்துல யோசிச்சு பாருங்க, அவர் உயிருக்கு போராடிட்டு இருக்காரு ஒரு பத்திரிகையாளர் அங்கே தாக்கப்பட்டு. அவங்க மனைவி என்னென்னலாம் திட்டிருப்பாங்க, நக்கீரன் கோபால, என் ராம. ஏன்னா இங்க ஒருத்தர் பத்திரிகையாளர் வெட்டுப்பட்டு உயிருக்கு போராடிட்டு இருக்காரு, நீ அங்க உட்காந்து உங்களுடைய அரசியல் அழைப்புக்காக சொரிஞ்சிட்டு இருக்கீங்களே, ஏன் அந்த ஆர்ப்பாட்டத்தை ஒரு வாரம் கழிச்சு பண்ணிருக்கூடாதா? நாங்க தான் நடத்துங்க தானே சொல்றோம். அன்னைக்கு பண்ருட்டியில் அடுத்த நாள் அந்த ஆர்ப்பாட்டம் நடந்தப்போ பண்ருட்டியில் அடுத்த நாள் யாத்திரை, மாநில தலைவர் அண்ணாமலை அவர்கள் பிரஸ் மீட் கொடுக்கும்போது நான் பக்கத்துல நிற்கிறேன். இதை கேள்வியாவே கேட்கல அந்த பத்திரிகையாளர், இவரா எடுத்து கொடுக்குறாரு. நேற்று ஒரு ஆர்ப்பாட்டம் எனக்கு எதிராக நடந்தது, அதை பத்தி நீங்க கேட்கவே இல்லை அப்படிங்கிறார். அவர் விரும்புறாரு, நடத்த இன்னும் 10 ஆர்ப்பாட்டம் நடத்தினாலும் வேணாம் நான் சொல்றோம். ஆனா உனக்கு மனசாட்சி இருந்திருந்தா ஒரு வாரம் கழிச்சு நடத்திருக்கலாமே. அங்க ஒருத்தர் உயிருக்கு போராடிட்டு இருக்கும்போது இந்த மாதிரியான ஒரு மோசமான செயலை செய்யலாமா? இதுதான் நம்முடைய கேள்வி. நீங்க வழக்கறிஞர்கள் பாருங்க, திமுக இருப்போம், அதிமுக இருப்போம், பிஜேபியில் இருப்போம், எல்லா கட்சியும் இருப்போம். ஆனா வழக்கறிஞருக்கு ஒரு ஆபத்து என்று சொன்னால் எல்லாரும் கட்சி பாகுபாடு மறந்து ஒரே இடத்துல கூடுவோம். பத்திரிகையாளர்களும் இந்திய தத்துவம் சார்ந்த பத்திரிகையாளர்களாக இருக்கலாம், அந்நிய நாட்டு சித்தாந்தம் சார்ந்த பத்திரிகையாளர்களாக இருக்கலாம். இந்த மாதிரி நேசப்பிரபு மாதிரி ஒருத்தர் பாதிக்கப்படும் பொழுது ஒன்றாக குரல் கொடுக்கக்கூடிய ஒரு உரையாடல் உங்களுக்குள்ளாக நடத்தப்பட்டாக வேண்டும். ஏனென்று சொன்னால் தமிழ் பத்திரிகை துறையினுடைய வரலாறு வீரியம் மிகப்பெரியது. அதை காப்பாற்ற வேண்டிய பொறுப்பு பத்திரிகையாளர்கள் ஒவ்வொருவரது கையிலும் இருக்கிறது. நன்றி, வணக்கம்.